ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே சிவபெருமான் உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் செல்லமே, என் செல்ல பிள்ளையே. நீ எப்பொழுதும் என்ன யோசித்துக் கொண்டிருக்கின்றாய்? அப்பா, நான் உன்னை வணங்காத நாளே இல்லை. உனக்காக விரதமும் இருக்கின்றேன். சதா சர்வ காலமும் என் அப்பா என்னை காப்பாற்றி விடுவார், என் சிவபெருமான் என்னை காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையிலேயே இருக்கின்றேன். ஆனால் இன்னும் என்னுடைய பிரச்சனைகள் மட்டும் தீர்ந்த பாடே இல்லை. மாறாக நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. என்ன செய்வது என்று கூட எனக்கு தெரியவில்லை. சில நேரங்களில் என்னை மீறி நான் ஏதாவது செய்து விடுவேனோ என்ற முடிவுக்கு கூட வந்து விடுகின்றேன். இன்றோ நாளையோ நீங்கள் எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவீர்கள் என்ற நம்பிக்கையில் என்னுடைய மனதை நாள்தோறும் தேற்றிக் கொண்டே வருகின்றேன். ஆனால் இன்று வரை எந்த முடிவும் வரவில்லை. இப்படித்தானே ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். முதலில் ஒன்றை புரிந்து கொள் தங்கமே, உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவிற்குத்தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். செய்த பாவ புண்ணியத்திற்கேற்ப கர்மாவை அனுபவிக்கின்றாய். நீ இப்பொழுது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்காமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் துயரத்தில் பெரும் பகுதியை நான் என் குழந்தைக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். மனதை முதலில் அமைதியாக வைத்துக்கொள் தங்கமே. எந்த விதமான குழப்பங்களையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டப் போகின்றது. நான் கூறியது எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருக்காது. உன் உழைப்பு, அன்பு, மதிப்பு தெரியாத மனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு தவித்துக் கொண்டிருக்கின்றாய். கவலை வேண்டாம் தங்கமே, அங்கும் நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் செய்து கொண்டே இரு. உன் உள்ளத்தில் எப்பொழுது குழப்பம் வந்தாலும் நான் உன் உள்ளிருக்கின்றேன் என்பதை நினைத்துக்கொள். உன் குழப்பமெல்லாம் தீரும் காலம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னுடைய செவிகளில் கேட்கப் போகின்றாய். இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்க போகின்றது. சந்தோஷமாக இருக்க போகின்றாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் குழப்பங்கள் யாவும் தீர்ந்து நிலையான நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. உன்னுடைய பிரச்சனைகளும் துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்க போகின்றாய். நீ அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். நான் உன்னிடம் சொல்வது ஒன்று மட்டும்தான். உன்னுடைய பதவியால், பலத்தால், மொழியால், ஜாதியால் உன்னை அடையாளம் காட்ட நினைக்காதே. உன்னுடைய நற்குணத்தாலும் நற்பண்பாலும் உன்னை உலகுக்கு அடையாளம் காட்டு. ஆணவமின்றி நடந்து கொள் தங்கமே. உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன் என்று நீ என்னை சரணாகதி அடைந்தாயோ அன்று முதல் உன்னை நான் பாதுகாத்து கொண்டுதான் வருகின்றேன். உனக்கென திடீர் அதிர்ஷ்டம் ஒன்று வரப்போகின்றது. நிலையென்று ஒன்றுமே உலகத்தில் இல்லை. ஒவ்வொரு சோகமும் துன்பமும் நமது வாழ்க்கையில் ஒரு பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றன. அதனால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே, கலக்கம் கொள்ளாதே. இந்த நாள் வரை நான் உனக்கு காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய மகிழ்ச்சிகரமான வெற்றிகரமான நிகழ்வு நடக்கப் போகின்றது. நீண்ட நேரமாக உன்னிடம் ஒரு முக்கிய விஷயத்தை சேர்ப்பதற்காகவே அப்பா நான் வெகு நேரமாக காத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் பல கஷ்டங்களும் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் உன்னை ஆட்டி படைத்து கொண்டே நீண்ட காலமாக இருந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பிரச்சனை எப்போதுதான் முடியும் அப்பா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நீண்ட நாட்களாக உன்னை ஆட்டி படைக்கும் பிரச்சனை கூடிய விரைவில் முடிவடைய போகின்றது தங்கமே. நீ தேவையில்லாமல் மனக்குழப்பத்தில் இப்பொழுது இருக்கின்றாய். அனைத்திற்கும் தீர்வு உண்டு. தேவையில்லாத விஷயங்களை பற்றி அதிகமாக யோசிக்காதே. யாரிடமும் தேவையில்லாமல் விவாதமும் செய்யாதே. நீ உன்னுடைய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் கூறும் பொழுது உன்னுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து விடுகிறதா என்ன? அவ்வாறு இல்லை தங்கமே. அனைவரும் ஒரே மாதிரியாகவும் இருப்பதில்லை. சிலர் உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து சந்தோஷமும் படுகின்றார்கள். ஆறுதல் என்ற பெயரில் உன்னுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்ளும் உலகம்தான் இது. எனவே யாரை நம்பியும் உன்னுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சொல்லி அழாதே. என்னிடம் கூறு, மனம் விட்டு என்னிடம் மட்டும் பேசு. மற்ற சமயத்தில் மௌனமாக இரு. மௌனம் எந்தெந்த விஷயங்களில் உனக்கு தேவைப்படுகின்றது என்று நான் கூறுகின்றேன். உனக்கு ஒன்று பிடிக்காத பொழுது, உன்னை யாருக்குமே புரியாத பொழுது, உன்னை விட்டு பிறர் விலகும் பொழுது, உன்னோடு யாரும் பேசாத பொழுது, உன்னை குறை கூறும் பொழுது, உனக்கு கோபம் வரும் பொழுது, உன்னை வெறுக்கும் பொழுது, உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது மௌனம் ஒன்றே சிறந்தது. எனவே மௌனமாக இரு. உன் மனதில் எதையாவது யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள விரும்பினால் என்னிடம் உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி அழு.
நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதல் ஏற்படுத்த போவதும் நானே. எனவே என்னை மட்டுமே நம்பு. எனது சன்னிதானத்திற்கு வா. என்னிடம் உனது குறைகளை சொல். உனது குறைகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படும். பிற உயிர்களை இங்கு நம்பாதே. யார் மீதும் அதிகமாக அன்பு வைத்து கண்மூடித்தனமான நம்பிக்கை வைத்து உன்னுடைய ரகசியங்களை நீ பகிர்ந்து கொள்ளாதே. கவலை கொள்ளாதே தங்கமே. அனைத்தையும் உன் அப்பா நான் முடித்து கொடுக்க எப்பொழுதோ முடிவெடுத்து விட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை நீ எதிர்பார்த்தபடி நிம்மதியாக அமையப் போகின்றது. வழி தெரியாத பாதையில் மனதில் பல வலியோடு நீ நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயண துணையாக வருவது நானே. எனவே எதை நினைத்தும் நீ யோசிக்காமல் நிம்மதியாக இரு. உன்னை பிடித்துள்ள அனைத்து பிரச்சனைகளையும் உன்னை விட்டு விலகும்படி நான் செய்கின்றேன். எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் எனது அப்பா சிவபெருமான் என்னை காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையுடன் அனைத்தையும் கடந்து செல். நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருக்க பழகு. எல்லாம் மாறும், விரைவில் மாறும். இனி நடக்கப் போவது நல்லதாகவே இருக்கும். வாழ்க்கையில் நீ எடுக்கும் முயற்சிகள் யாவும் மகத்தான வெற்றி பெறும். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் காணவிருக்கின்றாய். உனக்கு இனி நல்லதே நடக்கப் போகின்றது, நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.